3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து.
சரிம்மா வாங்க அக்கா, வாங்கக்கா. அத்தெல்லாம் கூட்டிட்டு வரலையா? பிள்ளைங்களாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே? சொன்ன எல்லா பத்திரிக்கைக்கும் போதே எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்கன்னு.
தம்பி அவங்களாம் மண்டபத்துக்கு வந்துருவாங்க. இப்பதான் எல்லாம் எந்திரிச்சு நிக்கிய. நீ கிளம்பி எடுத்து மண்டபத்துக்கு ஆட்டோல வந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்க வரணும்ல, அதான் சீக்கிரம் வந்துட்டோம். என்ன ஐஸ் ரெடி ஆயிட்டாளா?
ஆமா, கார்ல வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்கியாமே, ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லல? நேத்து உன் அத்தாங்காரர் தான் சொன்னாரு, கார்லாம் வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்கான், கார்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கான்னு. அப்படியா? எதுக்கு நம்ம தகுதி தக்கன போனா நல்லா இருக்கும். கார்லாம் எப்படி பார்த்தாலும் 10 லட்சம் 15 லட்சம் வராது. பாத்துக்க, ஒரே பிள்ளைனா எவ்வளவு நாளும் செய்யலாம். இன்னும் அடுத்ததும் ஒரு பிள்ளை இருக்கு, கரையாத்தனும் பார்த்து எடுத்து செய். முதைய அகல காலை வச்சாச்சுன்னா அப்புறம் அடுத்த கல்யாணத்துக்கும் அதே மாதிரி செய்யணும்னு வரும். அண்ணி வாங்க, சித்தி வாங்க. ஆ வாரமா வாரம். நான் பொண்ணுலாம் ரெடி ஆயிட்டா? அதான் முத்து பாண்டியில கேட்டுட்டு இருக்கோம். காருக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களா என்னத்துக்கு? முத ஒரு பிள்ளைனா சரின்னு சொல்லலாம், முத பிள்ளை செஞ்சா அடுத்த பிள்ளைக்கு எல்லாம் செய்யணும்னு கேட்பாங்க. நீ யாரும் சொல்லக்கூடாது லட்சுமி. இல்ல நீ அவங்க கேட்காங்க, கேட்கும்போது நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா? அது இல்லாம மாப்பிள்ளை நல்ல பையனா இருக்காரு, நல்ல வேலையிலயும் இருக்காரு, ஒரே பையன் தானே, சொத்து சுகம்லாம் இருக்கு. அவங்க இதுக்கு தக்கன கேட்காங்க. நீங்க சொல்லதும் சரிதான், அடுத்த பிள்ளைக்கு நம்ம பார்க்கணும். எல்லாம் ஒத்த பிள்ளைக்கே தள்ளிட்டானே என்ன செய்ய, அதான் யோசிச்சோம். விக்ரம் இப்ப வேலைக்கு போறான்ல, அவங்க ஆபீஸ்ல கூட ஏதோ கார் கம்பெனி தான் அவங்க சார் வச்சிருக்காராம். அப்ப அவர்கிட்ட பேசி அவர் தான் இப்ப கார் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால பெருசா தெரியல, பாத்துக்கலாம். அடுத்த பிள்ளைக்கு தான் நீ வருஷம் கிடக்கல.
காருன்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது. லட்சுமி, காரு வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்களா இல்ல மண்டபத்துக்கு கொண்டு வந்துருவாங்களா? விக்ரம் எதுவும் சொன்னானா?
விக்ரம், கார் என்னப்பாச்சு? மண்டபத்துக்கு கொண்டு வந்துருவாங்களா இல்ல வீட்டுல கொண்டு விட்டுருவாங்களா? என்ன கலர் காரு? நானும் கேட்கவும் இல்ல, சாப்பிட்டு பேசிட்டே இல்ல. கரெக்ட் நேரத்துக்கு கொண்டு வந்து வரலப்பா. ஏன்னா பொண்ணு மாப்பிளையும் போகும்போது அந்த கார்லாம் போகணும். அப்பா கார் ரெட் கலர்ப்பா. வெள்ளையும் சிகப்பும் நல்லா பிடிச்சிருந்து. வெள்ளைனா அழுக்காயிட்டே இருக்கும், அடிக்கடி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். சிகப்பு கலர்னா தெரியாது பார்த்தீங்களா? அதான் சிகப்பு கலர் ஆர்டர் கொடுத்தேன். அது இல்லாம இப்போ மண்டபத்துக்கு தான் கார் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்க கிஃப்ட் பேக்கிங் பண்ணிடுவாங்கப்பா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்காவும் அத்தானும் அதுலயே போயிடலாம்.
விக்ரம் பரவாயில்லையே, நல்ல பெரிய கம்பெனிக்கு தான் வேலைக்கு போற போல இருக்கேன். போன ஒரு மாசத்துலயே அக்கா கார்லாம் பிரசன்ட் பண்ணுங்க. பத்தியா, பிள்ளை நான் பிள்ளை இப்படிதான் இருக்கணும். எவ்வளவு வாய் சாமர்த்தியமா போன ஒரு மாசத்துலயே அக்காவுக்கு பேசி எடுத்து காரை வாங்கி கொடுத்துட்டேன். எங்க வீட்லயும் இருக்க எம்எஸ்சி படிச்சுக்கிட்டு வீட்டுல தூங்கி தூங்கி. முத்துப்பாண்டி பிள்ளைகளுக்கு 3 பிள்ளைகள் நல்ல தங்கமான பிள்ளைகள் தான், முத்தா பெற்று வச்சிருக்கான். மூத்தாவ வேலைக்கு எதுவும் போகலனாலும் வீட்டுல இருந்தே பிளவுஸ் தைச்சிட்டுதா. ரெண்டாவதுலவா பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போறா. இந்தா நானும் படிச்சிருக்கான், நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போய் அதுக்கு கார்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. சந்தோஷமா தான் இருக்கு. பிள்ளைகள்னா இப்படிதான் சாமர்த்தியமா இருக்கணும்.
அண்ணி நானும் பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்க, வாங்க சாப்பிடலாம். இட்லி நான் அப்பதே ரெடி பண்ணியாச்சு அண்ணி, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். வாங்க வாங்க சித்தி. விக்ரம் நீயும் வா, சாப்பிட்டுறலாம் எல்லாரும். அக்கா ஃபேஸ் மாறிடாம மேக்கப் பண்ணுங்க, ரொம்ப ஓவர் மேக்கப்லாம் வேண்டாம். எனக்கும் பிடிக்காது, அவங்களுக்கும் பிடிக்காது. மேக்கப் பண்ணிருக்கதே தெரியக்கூடாது, அதே நேரம் கொஞ்சம் நல்லா அழகா இருக்கணும்.
ஓகே ஓகே சிஸ்டர், பயப்படாதீங்க. உங்க சிஸ்டர் எல்லாமே சொல்லிட்டாங்க, லைட்டா மேக்கப் பண்ணா போதும், ஹெவி மேக்கப் வேண்டாம் அப்படின்னு. நான் லைட் மேக்கப் தான் போட்டிருக்கேன். உங்க ஃபேஸ் மாறவே மாறாது, உங்க அழகு அப்படியே இருக்கும், கவலைப்படாதீங்க. <laughs> லைட் மேக்கப்பா தான் இருக்கும். அதுவும் இல்லாம நான் இப்ப பண்ற மேக்கப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி உங்க வளகாப்புக்கு என்னதான் கூப்பிட போறீங்க பாருங்க. அவ்வளவு அழகா நான் மேக்கப் பண்றேன்.
இல்லைங்க, நான் இது வரைக்கும் ரொம்ப மேக்கப்லாம் யூஸ் பண்ணதே இல்லை. பவுடரு தான் போடுவேன். அது வீட்டுக்கு கூட போட மாட்டேன். வெளியே போனால் மட்டும்தான் பவுடரே போடுவேன். நீங்கள் லிப்ஸ்டிக் கூட கொஞ்சம் டார்க்காக போடாமல் லைட்டாக போடுங்க. மேக்கப் கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கட்டும். ஐ மேக்கப் மட்டும் கொஞ்சம் எடுத்து காமிக்கிற மாதிரி போடுங்க. ஐப்ரோஸும் கொஞ்சம் இது பண்ணி விடுங்க, அது போதும். ஃபேஸ் மாறிடாம.
ஐசாக்கா, பியூட்டிஷியன் அக்காக்கே காசு எடுப்பீங்க போல இருக்கே. சூப்பரா இருக்குக்கா. ரொம்ப ஹெவியெல்லாம் ஒன்றும் தெரியல, லைட் வெயிட்டா மேக்கப்பா தான் உனக்கு சொல்லியிருக்காங்க. எங்க அக்காவுக்கு அழகான முகத்தை மாத்திடாதீங்க, <laughs> மேக்கப்னாலே பயப்படுவா. மைக் மாத்திரம் கொஞ்சம் சொன்னப்ப ஹைலைட் பண்ணுங்க.
ஏய் மகா, புடவை சூப்பரா இருக்குடி, அழகா இருக்கு. ரொம்ப ஹெவியா இல்லாம லைட் வெயிட்டா செம்மையா இருக்கு. கலரு இந்த கலர்லாம் கிடைக்கிறதே ரேரு. சூப்பரா இருக்க மகா.
தேங்க்ஸ்க்கா. நானும் அதான் நினைச்சேன், இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கலாம். கடையில பார்த்த உடனே எடுத்துட்டேன். கடைக்காரங்களே கேட்டாங்க, எல்லாரும் வந்தா ஒரு அரை மணிக்கு ஒரு மணிக்கு ஏன் 5 மணிக்கு நின்று கூட ஒரு புடவை எடுத்துட்டு போயிருக்காங்க. வந்த உடனே பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் புடவை எடுத்த ஒரே ஆளு நீங்க தான், உங்களுக்கு அது வேற இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நானே எனக்கு தான், எனக்கு இந்த மாதிரி ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் பிடிக்காது, இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். நல்லா இருக்குல்லக்கா, பார்க்கும்போது கூட ஒரு மாதிரி இருந்து பிளவுஸ் வச்சு போட்டு சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் சூப்பரா இருக்குடி. பா, பிங்குனா பிங்கு, செம்மையான பிங்கா இருக்கே. பேபி பிங்கும் இல்ல, டார்க் பிங்கும் இல்ல, நல்ல ஒரு மைல்டான பிங்கு. இது பட்டன் ரோஸ் பிங்குன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அழகா இருக்கு புடவை. அக்கா, நீ மேக்கப் பண்ற அவசரத்துல காஃபி கூட குடிக்கலையா? இந்த அம்மா கொடுத்து விட்டாங்க, காஃபியாவது குடிச்சிட்டீரி. அப்புறம் மண்டபத்துக்கு போனா மத்தியானம் ஆயிரம் சாப்பிடுறதுக்கு. ஏய் உனக்கு நான் சொன்னேன்லப்பா, எனக்கு எப்படி இருக்கு புடவை? நல்லா இருக்கா? நானே தான் கட்டினேன், நானே தான் ஹேர் ஸ்டைல் எல்லாமே பண்ணேன், மேக்கப் கூட. பியூட்டிஷியன் அக்கா சீக்கிரமே வந்தா முதல் எனக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அக்கா ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க வர லேட் ஆயிட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மேக்கப் அப்படின்னு தொடச்சு தேய்ச்சி வச்சிருக்கேன். நல்லா இருக்காக்கா?
ஏய் ரெண்டு பேரும் சூப்பரா இருக்கீங்க. அதுவும் எனக்கு மகா புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலரு ரொம்ப அழகா இருக்கீங்க. என்னை விட ரெண்டு பேரும் தான் அழகா இருக்கீங்க. போதுமா? அப்புறம் மகா காயு டான்ஸ் ஆடுவீங்கல்ல? நீங்க ரெண்டும் டான்ஸ் ஆடுவீங்கன்னு சொல்லி டான்ஸ் ப்ரோக்ராமே வைக்கல. புடவை வேற சூப்பரா இருக்கு. அப்படியே ரெண்டு ஸ்டெப் போட்டுருங்க, சரியா?
என்னது டான்ஸா? நாங்க ரெண்டுமா? நாங்க ரெண்டு ஆடி யார் பார்க்க போறாங்க? அது இல்லாம நாங்களும் ஆட மாட்டோப்பா, நீயும் அத்தானும் தான் ஆடணும். இப்பெல்லாம் கப்புள்ஸ் டான்ஸ் ஆடுறது ஃபேமஸ் ஆகி போச்சுல கல்யாணத்துக்கு. நீயும் அத்தானும் தாலி கட்டி முடிஞ்சவனே அந்த ஸ்டேஜ் எல்லாம் மாத்தினதுக்கு அப்புறம் நல்லா சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க. இப்ப கூட ஒரு பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருந்த, பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, அது நீயும் அத்தானும் சேர்ந்து ஆடணும். நாங்க ரெண்டும் சேர்ந்து வீடியோ ஷூட் பண்ணுவோம். ஓகே?
என்னது நான் டான்ஸ் ஆடுறதுக்கா? அதெல்லாம் முடியாதுப்பா. நீங்க ரெண்டு தான் கொழுந்தியா, நீங்க ரெண்டு தான் டான்ஸ் ஆடணும். அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். நான்லாம் ஆட மாட்டேன்.
அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கு மரியாதை நீயும் அத்தானும் டான்ஸ் ஆடுற பத்தியா? நான் கூட மறந்தே போயிட்டு மகா, நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். நான் அத்தான் போய் சொல்லிடுவேன், ரெண்டு பேரும் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுறீங்க. எனக்கு தெரியாது, நல்ல பாட்டா உங்களுக்கு இப்படி நாங்க சொன்ன பாட்டா இருந்தா கூட சரி வேண்டாம், நீங்களா நல்ல பாட்டா சொல்லுங்க, நாங்க போடுறோம், நீயும் அத்தானும் ஆடு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு ரெண்டு ஸ்டெப் வேணா வைக்கிறோம்.
சார் அப்படி பாருங்க. கொஞ்சம் தலையை சரிச்சுவீங்க. கொஞ்சம் கூட ஸ்மைல் பண்ணுங்க. பல்லு தெரிய மாதிரி ஸ்மைல் பண்ணவங்க நல்லா இருக்கும். அப்படிதான்.
அண்ணே போதுனே, என்ன எத்தனை போட்டோ தான் எடுப்பீங்க? அதுவும் ஒரே ட்ரெஸ்ல. போதும் போட்டோ ஷூட்ஸ். அம்மா அப்பா எல்லாத்தையும் வச்சு ஃபேமிலி போட்டோ எடுக்கணும். அம்மா மித்ரா அப்பா வாங்க போட்டோ எடுக்கணும்.
அப்படியே பாத்துக்கோங்க. அப்படியே பாருங்க. அக்கா கொஞ்சம் தலையை சரிச்சுவீங்க.
அம்மா தங்கச்சி சித்தி எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் வச்சு போட்டோ எடுத்துடலாம்.
வர்றாளாடா காலையிலேயே கண்ணாடி முன்னாடி நிக்க, இன்னும் கூப்பிட்டா வரவும் மாட்டேக்கா. மேக்கப் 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 ஒரே மேக்கப் தான். சித்தி அதுக்கு மிச்சம். சித்தி மகளும் சேர்ந்துட்டு ஒரே மேக்கப்ல தான் நிக்காங்கம்மா. எத்தனை அடி தான் கூப்பிடுறது போட்டோ எடுக்க வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு. மித்ரா மித்ரா வா, சித்தியை கூட்டிட்டு வா போட்டோ எடுக்க. மேக்கப் பண்ணி முடிஞ்சாமா தாயி? எவ்வளவு நேரம் ஆகுது கண்ணாடி முன்னாடி போய்? 7 மணிக்கு நின்ன, மணி 9 ஆகுது, இன்னும் மேக்கப் முடிய மாட்டேங்குது. ஆமா சித்தி எங்க? சித்தியும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? நானாவது பரவாயில்லம்மா, மேக்கப் 2 மணிக்கு தான். சித்தி மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்கு, கண்ணாடியை விட்டு மாறவே மாட்டேங்குது. போட்டோ எடுக்க வாங்கன்னு கூட்டதுக்கு சித்தப்பா வரட்டும் மண்டபத்துல போய் எடுத்துக்கிறேன், ஒரு மேக்கப்பே முடிச்சுட்டு வரேன் நீ போன்னு சொல்லிட்டாங்க. எம்மா சித்தி என்ன மேக்கப் பண்ணுது? அம்மா போட்டோ எடுத்துல போங்க, அப்ப போங்க கார்ல இருங்க, நானும் அண்ணனும் சேர்ந்து போட்டோ எடுக்கணும்.
அக்கா போட்டோ எடுக்கிறவங்களை எல்லாம் கூப்பிடுங்க. எல்லாத்தையும் வச்சு எடுத்துருவாங்கக்கா. மணி 9 ஆயிட்டு 9:30க்கு மண்டபத்துக்கு போகணும்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அப்புறம் என்ன வச்சு எடுக்கல உன்னை வச்சு எடுக்கலன்னு பிரச்சனை ஆகும்.
எங்க அண்ணனும் நானும் எடுக்கிற போட்டோ அப்படி சும்மா நச்சுன்னு இருக்கணும். இந்த ஹால்ல பெரிய போட்டோ எங்க போட்டோவா தான் இருக்கணும். சூப்பரா எடுங்கனே. 10-20 வருஷம் ஆனாலும் கழிச்சு பார்க்கும்போது எங்க அண்ணன் நானும் எப்படி இருக்கும் பத்தியா அப்படின்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸான போட்டோவா சூப்பரா எடுங்க.
அண்ணே பாப்பா தோல்ல கை வச்சுக்கோங்களா. தங்கச்சிய தோல்ல கை போட்ட மாதிரி ஒரு போட்டோ எடுக்கலாம்.
பத்தியா இதுக்குதான் போட்டோகிராஃபர் அண்ணன் வேணும்னு சொல்லுது. எப்படி பாயிண்ட் எடுத்து கொடுக்காங்க பத்தியா? அண்ணே கொஞ்சம் ஃபில்டர் எல்லாம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சூப்பரா இருக்கணும் போட்டோ. சரண போட்டோ எடுத்தது போதும், சீக்கிரம் கிளம்புங்க, பொண்ணு வீட்டுல இருந்து வந்துட்டாங்க மாப்பிள்ளைக்கு.
ஏ காயு, ஒன்று கேட்டால் உண்மையை சொல்லணும். பொய் சொல்லக்கூடாது பார்த்துக்க. நீ முன்ன மாதிரி இல்லையே, முன்னாடி ரொம்ப ஸ்டைலாம் பண்ண மாட்டேன், இப்போ ரொம்ப ஸ்டைலாக அழகாக மாறிட்டே இருக்கேப்பா. I think ஆஃபீஸில் ஏதாவது லவ் பண்ணுற, கரெக்ட்? அப்படி இருந்தால் மட்டும்தான் செல்ஃபாக நம்ம கொஞ்சம் கவனிக்க முடியும். நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு அதான் கேட்குறேன். பரவாயில்ல, ஏன்ட்டு சொல்லு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். நீ லவ் பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா உன் ரூட்டு கிளியர் ஆயிரும்ல. அக்கா கல்யாணம் ஆக போகுது, இன்னும் பிரச்சனையே இல்லையே. உண்மையை சொல்லு, யாரையோ பார்த்து வச்சிருக்க தானே?
ஏய் மகா, என்னடி கல்யாண வீட்டுல இருந்து இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கேன், யாரோ காதுல விழுந்துறாம. ஆனா நீ ரொம்ப ஓரம் தான் போயிட்டு இருக்கேன். ஓஹோ, கொஞ்சம் மேக்கப் பண்ணி நம்ம செல்ஃபா கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே யாரையா லவ் பண்றேன்னு அர்த்தம். யார் சொன்ன உண்டு இப்படிலாம்? ஏதாவது ஒரு வதந்தியே கிளப்பி விட வேண்டியது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அக்காக்கு கல்யாணம், அதான் கொஞ்சம் மேக்கப் பண்ணி உனக்கு புடவை கட்டியிருக்காங்க, ரொம்ப ஓவரா பிரைட்டா தெரியுது, அவ்வளவுதான். மற்றபடி நான் எப்பவும் போல தான் இருக்கேன். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்? முன்ன நம்ம வீட்டில் இருந்தோம், என்ன விழுந்து தலையும் நைட்டையும் போட்டு உட்காந்துருப்போம். இப்போ அப்படி இல்லை, நம்ம வேலைக்கு போகிறோம், அதுக்கு தக்க கொஞ்சம் செல்ஃபாக கொஞ்சம் அழகாக இருந்தால் தானே நல்லா இருக்கும். ஆனால் நீ யாரையும் லவ் பண்ணுறேன்னு நினைக்கேன், அப்படிதானே? நீ பேசுறதே தெரியும். யாரு யாருடி? பரவாயில்ல சொல்லு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஏய் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து சார் வரடி, நினைச்சே பார்க்கல. சரி சரி, நம்ம அப்புறம் பேசலாம். வாங்க சார்.
வாங்க சார், ரொம்ப thanks sir நீங்கள் வந்ததுக்கு. சத்தியமாக நினச்சி பார்க்கல நீங்கள் வருவீங்கன்னு. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏய், இவர் உங்க ஆஃபீஸ் எம்டியா இல்ல உங்க ஒர்க் பண்றவரா? ரொம்ப யங்ஸ்டேஜா இருக்காரு, பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்காடி. சொல்லு, யார் இது? மகா கொஞ்ச நேரம் வாய் மட்டும் பேசாம இரு. எங்க எம்டி சார். சார் உள்ள வாங்க. எங்க காயோட எம்டியா நீங்க? சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க சார். உள்ள போங்க, பொண்ணு மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ அரை மணி நேரத்துல கல்யாணம் ஸ்டார்ட் ஆயிரும். ஏய் மகா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அவர் சும்மாவே வாய் பேச மாட்டாரு. அவர் போய் ஹேண்ட்ஸம் கீன்சம்னு தப்பா நினைக்க போறாரு. ஏன் இப்படி வந்துட்டு வர வர? ஏய், அதெல்லாம் அவர் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. இப்போ யாராவது வந்து நம்மளை பார்த்துட்டு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னா நீ சந்தோஷப்படுவியா கோவப்படுவியா? சந்தோஷம் தானே படுவேன். அதை மாதிரி தான் நம்ம சொல்லும்போது அவர் மனசுக்குள்ள பூரிப்பா இருக்கும், வெளியே காமிச்சுக்காம போறாரு. நீ வேணா பாரு, நாளைக்கு கேட்பாரு, உன் கூட ஒரு பொண்ணு இருந்துச்சே, அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்கா இல்லையான்னு மட்டும் பாருடி. எனக்கு தெரியாது அம்மைங்க சைக்காலஜி.
அக்கா, மாப்பிள்ளைக்கு போடுற செயின் உன்கிட்ட தான் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. குடு. இப்போ மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு செயின் போட்டு தான் உள்ள கூட்டணும்.
ஏய் விக்ரம், ஆளே இடம் தெரியல போ. நானும் வேற இடம்ல பார்த்தேன். பட்டு வேட்டி பட்டு சட்டை, மாசா கலக்குறடா. என்ன உனக்கு சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா? அந்த பொண்ணு வரேன்னு சொல்லி தானே நீ பட்டு வேட்டி பட்டு சட்டைலாம் போட்டிருக்க. ஏ ஏ எனக்கு தெரியாத உன்னை பத்தி. உண்மை சொல்லு விக்ரம். ஓ, அக்கா இருக்கான்னு பாக்கியா? இவெல்லாம் ஒரு ஆளு, நீ இவளுக்கு போய் பயப்படுற பேரு. விக்ரம், ஏன்ட சொல்லு, உனக்கு முறை பொண்ணு இருக்குதானே? ஐயோ, பேர் கூட ஏதோ வருமே. ஏய் காயோ, ஏதோ ஒரு பேர் இல்லடி உனக்கு முறை பொண்ணு. இப்போ பிரியாவா? பிரியாவா மதுமிதாவா? ஏதோ ஒரு பேர் வருமே. ஏய் சொல்லுடா, சும்மா வெக்கப்படுறது பாரு பேர் சொன்னோன்னே. ஏய் மகா, சும்மா இரி, ரொம்ப ஓட்டாத பாவம். நீ சொல்ற மாதிரி அத்தை பொண்ணுலாம் இருக்குதான். ஆனா அவ பேர் வந்து ஸ்ருதி, மதுமிதா இல்ல. ஸ்ருதி அவ கல்யாணத்துக்கு வராளன்னு தெரியல, நல்லா படிச்சிருக்கா, பெரிய வேலையில இருக்கா, ஓவர் ஹெட் வெயிட். இன்வைட் பண்ணிருக்காங்க, வராள என்னன்னு எனக்கு தெரியல.
ஏக்கா, நீ சும்மா இருக்க மாட்டியா? மகா கிட்ட ஏதாவது ஒரு பேரை சொல்லி தொலையாத. அவங்க பையனை பார்க்க நேரம் ஏதாவது பொம்பளை பிள்ளைக்கு பேரை சொல்லுவாங்க, இல்ல பக்கத்துல உள்ளவங்க என்னையும் திரும்பி பார்க்காங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதுக்காண்டி நாங்க இவ்வளவு நேரம் வரல தெரியுமா? நீ ஏன் அங்க ஸ்டேட்டுக்கு வருவாருன்னு பார்த்தேன் காணும். சரி, மாப்பிள்ளை வீட்டுல கிட்ட வந்துட்டாங்கன்னு சொன்னா செயினை வாங்க வந்தேன். குடு.
யாருன்னு தெரியலையே. வாங்க
சார், வாங்க வாங்க சார், மேடம் வாங்க, சுஜின் சார் வாங்க.
அக்கா, நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, நம்ம கார் கூட வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன்லக்கா, அந்த சார் தான். இது பெரிய சார், இது மேடம், அவங்களும் பெரிய சார் தான். சார் வாங்க சார், ரொம்ப நன்றி சார். எங்கள் அக்காவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க கல்யாணத்துக்கு, ரொம்ப thanks. இந்த மாதிரி ஹெல்ப்பை யாரும் இப்படி சடனாக பண்ண மாட்டாங்க. வருஷ கணக்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு போனஸ் கொடுக்கணும்னா கூட யோசிச்சு பண்ணுறாங்க இந்த காலத்தில். வேலைக்கு சேர்ந்த ஒரு மாதத்துலேயே உங்கள் தயவில் கார் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம் சார். ரொம்ப நன்றி சார். உங்களை நாங்கள் காலத்துக்கும் கடமைப்பட்டிருக்கோம் சார்.
It's ஓகேமா. விக்ரம் ரொம்ப நல்ல பையன். ரொம்ப இந்த வயசுலயே பொறுப்பு கடமை எல்லாம் நிறைஞ்சிருக்கு. இவன் ஃபியூச்சர்ல நல்ல பெரிய ஆளா வருவான். நீ வேணா பாரேன். ஓகே, கார் வந்துருச்சுல. கார் கிஃப்டா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்ல. மாசம் மாசம் டியூ வந்துரும். அக்காவுக்கு கொடுத்துருக்கேன், அக்கா புருஷன் கட்டுவாரு, நான் கட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. கெட்டுறது உன்னோட பொறுப்பு. கரெக்டா கட்டிரு. ஓகே? இல்ல மூணாவது மாசத்துல காரை தூக்கி போயிட்டே இருப்பாங்க. இல்ல சார், கண்டிப்பா அதெல்லாம் நான் கரெக்டா கட்டிடுவேன் சார். நீங்க வேணா பாருங்களேன்.
காயு, விக்ரம் ரொம்ப நல்ல பையன் பத்தியா? பாவம், அந்த சின்ன வயசுல எவ்வளவு கடமையும் பொறுப்பும் உனக்கு இருக்குது. வேலைக்கு ஜாயின் பண்ண ஒரு மாசத்துலயே சாரை கன்வின்ஸ் பண்ணி கார் வாங்கணும்னு நினைச்சிருக்கான். எவ்வளவு பெரிய விஷயம் பத்தியா? அது மட்டும் இல்ல, நம்ம ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றோம்னா அந்த எம்டி கையால நல்ல பேர் வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவரே எவ்வளவு இதா விக்ரம பேசிட்டு போறாரு, காரை வாங்கி கொடுத்துருக்காரு. ஐயோ, நம்ம மாசம் மாசம் நம்ம தான் கெட்ட போறோம். இருந்தாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. பரவாயில்ல, நல்ல பையன் தான் விக்ரம். உனக்கும் இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுப்பாங்க கண்டிப்பா. எனக்கு இந்த காரு ஆடம்பரம் அதெல்லாம் வேண்டாம். நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், என்னைய மாதிரி என் ரேஞ்சில் இருக்க மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணணும், அப்படி நம்ம வாழ்க்கை போகணும், அவ்வளோதான். எனக்கு பெரிய காரில் போகணும், பெரிய பங்களால இருக்கணும், அந்த மாதிரிலாம் துளி கூட ஆசை கிடையாதுடி. நம்மள மாதிரி இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணாதான் நம்ம வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும். நம்மள ரொம்ப டவுனாகவும் பேச மாட்டாங்க. அவங்களும் ஈக்குவல், நம்மளும் ஈக்குவல், அப்படி லைஃப் நல்ல ஜேர்னி போகும். நம்மளை விட ஒரு 10% கூடுதலாக கல்யாணம் பண்ணுறோன்னு வையேன், அவனுக்கு பேசுகிற பேச்சுக்கு நம்மளால தாங்கவே முடியாது. ஏய், உன்னோட ஆள் வர இருப்பாரு, எல்லாருக்கும் ஜோடி சேர்த்துட்டு இருந்தில்ல, உன்னோட ஜோடி வருது. அத்தான்னு வந்துடக்கூடாது, உடனே ஜோடி சேர்த்துருவாள. வாங்கத்தா. அத்தையெல்லாம் வரலையா? வாங்க ஆண்டி, வாங்க அண்ணா. கயல் வா. அம்மா கார்த்திகன் வரலையா? இல்லம்மா, பரத்தால வந்துட்டு இருக்கான், கிஃப்ட் எதுவும் வாங்க போயிருக்கான் போல. நீங்க முதல்ல போங்கம்மா, நான் பரத்தால வரேன்னா இப்போ வருவான். ஏ கயலு, உனக்கே இது ஓவரா தெரியல? கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்க போனாலும் ஜோடி ஜோடி தான் போவீங்களா மேடம்?
உனக்கு ஏண்டி பொறாம? அப்படி பொறாம கொந்தளிக்கிற? ஏன் அத்தான் கூட நான் ஜோடி சேர்ந்து போறேன், இதுல நீ ஏன் காண்டாகுற? ஏன்னா நீ போகாம இருக்க? நானாவது ஊரறிய எல்லாரும் சேர்ந்து போறோம், அத்தை அத்தான் எல்லாரும். நீங்க அப்படி இல்லையே, தனியா தானே சுத்துவீங்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
கையிலே பேசாம இரு, நீ செய்யற தப்ப மறைக்கணுங்கிறதுக்காக என்ன இழுத்து போடாத.
என் மகா சும்மா இது கல்யாண வீடு, கல்யாண வீட்லயே மாமா உங்களுக்கு சண்டையை போடணும். பாரு காயத்ரி, எப்ப பாரு ரெண்டும் சண்டை தான், எதிரும் புதிருமா இருக்கு. இல்ல அண்ணன் தம்பியும் கல்யாணம் பண்ணிட்டு எப்படி ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் இருக்க போறாங்களோ எனக்கே தெரியல பாத்துக்க. சரி நாங்க போறோம், கார்த்தி வந்தா உள்ள இருக்குன்னு சொல்லு.
என்னது, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்க போமா? இந்த அத்தைக்கு என்னதான் ஆச்சோ தெரியல, எப்ப பாரு என்னையும் கார்த்தியும் ஜோடிச்சிட்டு பேசுறதே ஒரு குறியா இருக்காங்க. எல்லாம் இந்த கார்த்தியை சொல்லணும். அதான் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றாங்களே, வீட்டுல சொல்லி தொலைய வேண்டியதுதானே. வீட்டுல நான் வேண்டாம்னு சொல்ல போறாங்க. அத்தைக்கு தேவை ஒரு மருமகா, அது யாரா இருந்தா என்ன, கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். சீக்கிரம் சொல்லலாம்ல, நம்மளே போட்டு உருட்டிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏய் மகா, அங்க பாரு, ஆசை கார்த்தி எத்தான் வராரு. நான் வேணா இங்க நிக்கவா இல்ல போவா? இல்ல ஏன்னா டூயட் சாங்லாம் பாடுவீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, நான் ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருந்தா சொல்லு, நான் போயிருக்கேன்.
ஏய் நல்ல வாயில வருது, பேசாட்டி இருடி நீ வேற. அத்தை தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்காங்கன்னா நீ வேற.
வாவ் மகா, என்ன அழகா இருக்கா, தேவதை மாதிரி, தேவதை மாதிரில இருக்க இந்த புடவையில. புடவையில பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா. அப்பா எவ்வளவு அழகு, என் கண்ணே பற்றும் போல இருக்கே.
அன்பே உன் ஒற்றை பார்வை அதைத்தானே யாசித்தேன். கிடையாதென்றால் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். 4 ஆண்டு தூக்கம் கெட்டு இன்று உன்னை சந்தித்தேன். காற்றும் கடலும் நிலமும் அடி தீ கூட தித்தித்தேன். மாணிக்கத் தேரே உன்னை மலர் கொண்டு பூசித்தேன். என்னை நான் கிள்ளி இது நிஜம்தானா சோதித்தேன். இது போதுமே இது
மகா, புடவையெல்லாம் கட்டியிருக்க, சொல்லவே இல்ல. ரொம்ப அழகா இருக்கு அந்த புடவையில.
ஏய், இதான் அழகுல மயங்குறதோ? உன் அத்தா உன்னை பார்த்து அழகுல மயங்கிட்டாருடி.
ஏய் காயு, தயவு செஞ்சு பேசாம இரு, கடுப்பு ஏத்தாத. நானும் ஆல்ரெடி கடுப்புல இருக்கேன். அத்தை அக்கா கையில எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க. நீங்க வந்தா உள்ள வர சொன்னாங்க. ஆமா, கிஃப்ட் வாங்க போறேன்னு சொன்னாங்க. கையில கிஃப்ட் எதுவும் இல்ல?
கிஃப்ட் கடையில ஆள் இல்ல, வெளியே போயிருக்காங்களாம். வந்தோன்னே பேக் பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. மகா, இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்க, வா அப்படியே செல்ஃபி எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீ போ. என்ன, அப்புறமா நான் ஃபோன் பண்ணேன், உனக்கு கொஞ்சம் தனியா பேசணும்.
ம் சரி மகா, அப்புறமா என்ன, இப்பவும் ஃப்ரீயா தான் இருக்கேன், பேசலாமே.
இப்ப வேணாம் கார்த்தி, அப்புறமா ஒரு 4 மணி போல பேசலாம்.
நம்ம அக்கா கல்யாணம் ஆக போகுது பத்தியா காயும்? நாளையில இருந்து நம்ம அக்கா நம்ம கூட இருக்க மாட்டாளா? இன்னும் பார்க்காத அவ வீட்டுல தான் போய் பார்க்கணும் பத்தியா? அதுவும் மத்தவங்களோட பர்மிஷன் ஓடி. நல்ல நேரம் போறதுக்குள்ள சீக்கிரம் பொண்ணை கூட்டிட்டு வாங்க. ஐஸ்வர்யா, நேத்து ஏன் ஃபோன் பண்ணல? நீ ஃபோன் பண்ண ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? உன் தம்பி ஃபோன் பண்ணா அர்த்தராத்திரி ஃபோன் பண்றதுன்னு தப்பா எடுத்துக்க கூடாத. அதுக்காக போனே 3 மணி நேரம் பாத்துட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணுவேன் ஃபோன் பண்ணுவேன். ஏன் ஃபோன் பண்ணல? நான் வாங்கி தந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தங்க. நான் எதிர்பார்க்காத கிஃப்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபோன் பண்ணணும்னு தான் நினைச்சேன். விக்ரம் கையில ஃபோன் இருந்துச்சா, ரூம்ல போய் பார்த்தேன், அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு இருந்துச்சு. அதான் ஃபோன் பண்ண முடியல. எங்க சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன நல்லா பார்த்துப்பீங்களா?
இல்ல என்ன பார்த்தா காட்டுல இருக்கிற சிங்கம் புலி கரடி அந்த மாதிரி எதுவும் தோணுதா? இல்ல ஏன் கேக்குறேன்னா, நேரத்துல இருந்து என்ன நல்லா பாத்துப்பீங்களா நல்லா பாத்துப்பீங்களான்னு கேக்குறியா? அதான் கேக்கேன். உன்னை நல்லா பாத்துப்பேமா, எந்த கவலையும் படாத. உன்னை என் உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்கு தாங்குவேன். நீ என் உயிர்ல பாதி, என்னல பாதி.
விக்ரம், அழாத அழாத அழாதடா. அக்கா பார்த்தா கூட வந்து ஃபீல் பண்ணுவா. அவ யாருக்குமே 2 நாளா அழுது அழுது விழுந்துட்டு இருக்கா. கல்யாணம் பண்ணதுல அழுத நல்லா இருக்கும்னு சொல்லு. அழாத. நம்ம அக்கா இங்கதான் போறா, பக்கத்து வீடு தானே, நினைச்சதானே போய் பாத்துக்கலாம். அழாத விக்ரம், பாப்பா அவளும் அழுவா.
அக்கா அக்கா தினமும் என்ன காலையில சாப்பிடாம விடவே மாட்டா. இல்ல ஸ்கூல் படிக்கிறதுல எப்படின்னா, டேய் கொஞ்சமாவது காலையில சாப்பிடணும், காலையில சாப்பாடு ரொம்ப முக்கியம்டா அப்படின்னு ஊட்டிலாம் விடுவா அக்கா. எனக்கு அம்மா மாதிரி. எங்க அக்கா எனக்கு பெரிய எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காயு. அக்கா நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்க்கா, உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன்.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு நினைச்சுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளை நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அண்ணே இங்க பாருங்க, தலையை சரிக்கைங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. ஐசு, I love you. உனக்கு ஒரு சொல்ல பேர் தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் கூப்பிடுற மாதிரி ஐசு ஐசுன்னு எல்லாம் கூப்பிட முடியாது. என் பொண்டாட்டிக்கு நானும் ஸ்பெஷலா ஒரு சில பேர் வைக்கணும் பத்தியா? அதான் கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் சாட் ஜிபிடி கூட கேட்டுட்டு தான் இருக்கேன். கரெக்டான பேர் இன்னும் கிடைக்கல. இந்த போஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, இப்படியே நின்னுட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
போதுங்க போட்டோ எடுத்தது. எல்லாரும் நம்மளையே பார்க்காங்க, ஒரு மாதிரியா இருக்கு. கையெடுங்க. ஆனா போதும் போட்டோ எடுத்தது.
இன்னையில இருந்து உன் பேரு வெறும் ஐஸ்வர்யா கிடையாது, இனிமேல் ஐஸ்வர்யா சரவணகுமார். எப்படி இருக்கு பேரு? அப்புறம் நேத்து நைட்டு போன் பண்ணுவ, நிறைய விஷயங்கள் பேசலாம்னு நினைச்சேன். சரி, இப்போ ஒன்னும் மிஸ் ஆகல, இன்னைக்கு நைட்டு பேசிட்டா போச்சு. ஆமா, என்னை எப்படி கூப்பிடுவ? அத்தான்னு கூப்பிடுவியா, இல்ல மாமான்னு கூப்பிடுவியா, இல்ல டேய் சரவணான்னு கூப்பிடுவியா, இல்ல வாடா போடான்னு இப்ப எல்லாரும் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவியா? சொல்லு ஐசு, எப்படி கூப்பிடுவ?
ஹை, இங்க நல்ல ரொமான்ஸ் ஓடிட்டு இருக்கு போல இருக்கே. அக்கா அத்தான் சொல்ற மாதிரி அத்தா மாமா நாதா மச்சான் இதெல்லாம் கூப்பிடாத, பாடா போடானே கூப்பிடு. அப்படி கூப்பிட்டாதான் இன்னும் அந்யோன்யம் கொஞ்சம் கூட இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும். என்னத்தா ஓகேவா? வாடா போடா.
ஓ, அன்னைக்கு போன்ல பேசின வாளு தானே? பேர் கூட மகா. கொழுந்திய பேரை மறக்க முடியுமா? வாடா போடான்னு. நல்லாதான் இருக்கும். ரூம்குள்ள கூப்பிட்டா ஓகே, வெளியே கூப்பிட்டாதான் நல்லா இருக்காது. அம்மா மாதிரி கூப்பிடாம இருந்தா சரிதான்.
அத்தா உங்க ரொமான்ஸ் எல்லாம் நீங்க அப்புறமா வச்சுக்கோங்க, இல்ல வீட்ல போய் கூட வச்சுக்கோங்க. இப்போ அக்கா தோல்ல கொஞ்சம் கை போடுங்களேன், ஒரு போட்டோ எடுக்கணும்.
போட்டுட்டா போச்சு. என்ன உன் தங்கச்சி சொல்ற மாதிரி வாடா போடான்னு கூப்பிடுவ, இல்ல சரவணா டேவ்னு கூப்பிடுவியா? பரவாயில்ல, எனக்கு எதுனாலும் ஓகே தான். எப்படியோ கூப்பிட்டா சரிதான்.
வாவ், சூப்பரா இருக்குதா. இப்படி தோல் மேல கை போட்டே போட்டோ எடுங்க, அப்பதான் ரொம்ப பார்க்க நல்லா இருக்கும். அக்கா அத்தான் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அத்தா ஹானஸ்டா சொல்றேன், எங்க அக்கா சூப்பர் டைப். எங்க அக்கா மாதிரி ஒரு ஆளு நீங்க கல்யாணம் பண்ணா கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அக்கா ரொம்ப நல்ல டைப், சாஃப்ட் டைப், ரொம்ப சைலண்ட். அவளால முடிஞ்ச என்ன வேலையும் எல்லாம் செஞ்சுட்டே இருப்பா, ஒரு நேரம் சும்மா இருக்க மாட்டா. நல்லா பாத்துக்கோங்க, எங்க கண்ணையே உங்கள்ட்ட ஒப்படைக்கும், அதுல ஆனந்த கண்ணீர் கூட வரக்கூடாது.
ரொம்ப தான் பல்ல பல்ல கஞ்சிட்டு கிடக்காளுங்க. எப்பா என் பிள்ளைய கட்டிச்சிட்டா வளர்த்திருக்கேன், இப்படியே பல்ல பல்ல கடிச்சு மயக்கி கூட்டு போயிருவாளே போல இருக்கேன். விடக்கூடாது. நகை நட்டு பிள்ளை போட்டிருக்கான்னு பார்க்க வந்தோம். பரவாயில்ல, நேரத்தான் வீட்டுல அவ்வளோ கவரிங்களை அடக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு எல்லாம் தங்கத்துல போட்டுட்டு இருக்கால, அது வரைக்கும் சந்தோஷம் தான். உங்களுக்கு எப்படி பேச விடக்கூடாது, அதை இதையும் சொல்லி அதுல மயக்கி விட்டுருவாளுக. மித்ரா எங்க போனா? மித்ரா இங்க வா, டைம் ஆச்சுல. நல்ல நேரம் வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா? அங்கேயே பாத்துட்டு இருக்கேன்.
என்ன அம்மான்னு சொன்னா அக்கா தோல்ல இந்த கையை பொசுக்குன்னு எடுத்துட்டாரு. அம்மா பிள்ளை இருப்பாரோ? சே சே, ஃபர்ஸ்ட் நாளே நம்ம யாரையும் தப்பா எடுத்துக்கிட கூடாது.
என்ன அண்ணே அண்ணி, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது, கல்யாண நாள் வாழ்த்துக்கள். சரி கிளம்பலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போகணுமா? அண்ணி நம்ம வீட்டுக்கு போலாமா? இன்னும் நீங்க அண்ணியை பார்க்காதா எங்க வீட்டுக்கு வந்து பார்க்க வரணும். என்ன மித்ரா பேசிட்டு நேரத்தை ஓட்டாத, சீக்கிரம் பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வா. இன்னும் வீட்டுல சாயங்காலம் பாட்டி இருக்கு பத்தியா, கிளம்புங்க.